கன்னி ராசிக்கான கால பைரவர் மெசேஜ். கிருஷ்ண பகவான் எப்படி அர்ஜுனர் கூட போயிட்டு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்து ஒரு போர்ல வந்து அவருக்கு கைட் பண்ணாரோ அந்த மாதிரி தான் உங்களோட ஆத்மா இந்த மாதம் நிறைய ப்ரொடெக்ஷன் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்க போகுது. சட்டு சட்டுன்னு காமிச்சுக்கிட்டே இருக்க போறாங்க உங்களோட சோல். எது கரெக்ட் எது தப்பு அப்படிங்கிற இன்ட்யூஷன் பவர் உங்களுக்கு அதிகமாகவே இந்த மாதம் இருக்கும். நேரம் காலம் அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு இந்த விஷயத்த நான் இந்த மாதிரி முறையில நான் செஞ்சா எனக்கு சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது முன்னாடியே உங்களுக்கு தெரியும். எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னா, காலையில எழுந்த உடனே உங்களுக்கு தோணும், நான் இவங்களை போய் பார்க்க போறேன், எனக்கு இந்த பணம் எனக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான இன்ட்யூஷன்ஸ்லாம் உங்களுக்கு நிறையவே இந்த மாதம் இருக்கும். பயங்கர அத்தாரிட்டேட்டிவா, அதாவது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பர்சனா இருக்கிறத உங்களால இந்த மாதம் ரியலைஸ் பண்ண முடியும். சரி, பவர்ஃபுல்லானா அடுத்தவர்கள் மீது கண்ட்ரோல் எடுக்கிறதா இல்ல, உங்களால என்னெல்லாம் சாதிக்க முடியும் அப்படிங்கறத இந்த மாதம் நீங்க உணர போறீங்க. அடடா, இவ்வளோ நாள் எனக்கே தெரியலையே என்னோட பவர், இவ்வளோ நாள் எனக்கே தெரியலையே என்கிட்ட இவ்வளோ நல்ல எனர்ஜி இருந்திருக்குன்னு, எனக்கே தெரியலையே நான் இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா வருவேன்னு, இந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நிறையவே வரும். ஏன்னா நிறைய விஷயங்கள்ல நீங்க சூப்பர் பவர்ஃபுல்லா இருக்கிறத நீங்க ரியலைஸ் பண்ண போறீங்க. எஸ்பெஷலி உமன், நீங்க ஒரு பெண்ணாக இருந்தா உங்களுக்குள்ள இருக்க திறமைகள் இந்த மாதம் நிறைய வெளியில வரும். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க. அதற்கான பிளான் எல்லாம் பயங்கர வேகமா வந்து எடுப்பீங்க. உங்களுக்கே தெரியாம சப்போர்ட் எங்க இருந்து தான் வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்கன்னே தெரியாது. டக்கு டக்குன்னு முடிவெடுத்து அதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிப்பீங்க. எனக்குள்ளேயா இவ்வளோ திறமைகள் ஒளிஞ்சிட்டு இருந்தது இவ்வளோ நாளா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் சந்தேகங்களும் வந்துகிட்டு தான் போயிட்டு இருக்கும் இந்த மாதம். அதையெல்லாம் மீறி உங்களுக்கு நிச்சயமா நிறைய சக்சஸ் வரணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்றேன். கமெண்ட் செக்ஷன்ல த எம்பரர் அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்த எனர்ஜியை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க.